அன்பு கலந்த என் விஸ்வகுல சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் அகில இந்திய விஸ்வகர்மா பேரவையோட முப்பத்தெட்டாவது தேசிய பொதுக்குழு கூட்டத்துக்கு நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்காண்டி நம்ம வந்திருக்கோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா புது புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆப்போசிட்ல விஜய் பேலஸ் அங்கே நடக்கு நம்ம விஸ்வகர்மா பேரோட பொதுக்குழு கூட்டம். அந்த நிகழ்ச்சியை நம்ம எல்லாத்தையும் நம்ம விஸ்வகர்மா மீடியா யூடியூப் சேனலில் கண்டிப்பான முறையில் ஒளிபரப்பு செய்யப்படும். எல்லாரும் என்னோட நம்பர் சொல்கிறேன், six A eight three double zero five three eight four one seven WhatsApp நம்பருக்கு. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நம்ம சமுதாய சார்ந்த நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் இந்த நம்பருக்கு அனுப்புங்க. கண்டிப்பான முறையில் நம்ம விஸ்வகர்மா மீடியா யூடியூப் சேனலில் ஒளிபரப்பு செய்யப்படும். நம்ம நிகழ்ச்சியோட வீடியோ ஃபுல்லாத்தையும் உங்களுக்கு நான் நம்ம யூடியூப்ல அப்லோட் பண்ணுறேன். எல்லாரும் பாருங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.
பேரன்புக்குரிய அனைத்து அன்பர்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அகில இந்திய விஸ்வகர்மா பேரவையின் தாய் மண்ணான புதுக்கோட்டை மண்ணிலே இந்த முப்பத்தி எட்டாவது தேசிய பொதுக்குழு கூட்டம் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் அனைத்து இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலத்திலிருந்து நிர்வாகிகள் வந்திருக்கிறார்கள். இந்த முப்பத்தி எட்டாவது பொதுக்கூட்டம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த ஓராண்டுகளாக அகில இந்திய விஸ்வகர்மா பேரவை விஸ்வகர்மா சமுதாயம் ஐந்தொழில் செய்யும் விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு அவர்களுடைய பொருளாதாரம், கல்வி, வேலைவாய்ப்பு, சம சமூகத்திலே சம அந்தஸ்துக்காக மிக சிறப்பாக போராடி வருகிறது. மக்களின் மக்களிடத்திலே அரசாங்கம் கொடுக்கும் சலுகைகளை நேரடியாக எளிய முறையிலே கொண்டு சேர்த்து கொண்டிருக்கிறது. அதற்கு சான்றாக கடந்த ஓராண்டு காலத்திலே இருநூத்தி நாற்பது தச்சர்களுக்கு லேத் மிஷினோட கூடிய உபகரணங்கள், தொழில் சார்ந்த உபகரணங்களும் பயிற்சியும் சர்டிபிகேட் சான்றிதழும் வழங்கப்பட்டு அவர்கள் செய்யும் பொருட்களை மத்திய அரசாங்கமே கொள்முதல் செய்யும் ஷால் போடவும் இந்தியா முழுவதிலே சென்று விற்பனை செய்யவும் வழிவகை செய்து சமூக அந்தஸ்திலே பொருளாதாரம் உயர சிறப்பான முறையிலே பாடுபட்டு கொண்டிருக்கிற சங்கம் அகில இந்திய விஸ்வகர்ம பேரவை. அதே போல பொற்கொள்ளர்களுக்கு பொற்கொள்ளர்களுக்கு அப்ரைசர் நகை மதிப்பீட்டாளர் பயிற்சி வழங்கி தமிழ்நாடு முழுவதும் இந்த அகில இந்திய விஸ்வகர்ம பேரவை பெற்ற அரசாணைப்படி பொற்கொள்ளர்களுக்கு பேங்கிலே அப்ரைசர் பணி நியமனம் வழங்க வேண்டும் என்ற முன்னுரிமை வழங்க வேண்டும் என்ற பிறப்பால் விஸ்வகர்மாவுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்ற அரசாணையை அமல்படுத்தி அனைவருக்கும் பயிற்சி அளித்து சான்றிதழ் வழங்கி அவர்களையும் பேங்கிலே வேலை வாய்ப்பு கிடைக்க பெற செய்திருக்கிறோம். கல் தச்சர்களுக்கு இந்தியா முழுவதிலே கொண்டு சேர்த்து அவர்களை அவர்களுடைய தொழில்களுக்கு அவர்கள் செய்யும் சிற்பிகம் சாதனங்களுக்கு விற்பனை செய்ய வர இலவசமாக அரசாங்கம் கொடுக்கின்ற அந்த சலுகைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். கண்ணர்களுக்கும் அதே போல பித்தளை வேலை செய்யும் அன்பு சொந்தங்களுக்கும் எல்லா சலுகைகளையும் செய்து தர காத்து கொண்டிருக்கிறோம். இந்த முப்பத்தி எட்டாவது பொதுக்குழு எதற்காக என்றால், இந்த சலுகைகளை பெறுவது மட்டுமல்லாமல் விஸ்வகர்ம சமுதாயம் வாழ்க்கையிலே வாழ்வாதாரத்திலே சமூகத்திலே ஈக்குவாலிட்டி ஒரு சமநிலை பெற வேண்டும் என்றால் பொருளாதாரம் ஒன்று சேர வேண்டும். அதற்காக அதற்காக இந்திய அளவிலே விஸ்வகர்ம சமுதாயத்துக்கு தமிழ்நாட்டிலேயும் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு தர வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த பொதுக்குழு ஆனது அரசாங்கத்தில் ஒரு கோரிக்கையாக வைத்து நடைபெறுகிறது. எங்களுடைய கோரிக்கையை விஸ்வகர்ம சமுதாய மக்களாகிய நாங்கள் உழைப்பால் உயர்ந்த உழைப்பாளர் உழைப்பான தொழிலாளர்களாக எங்களுக்கு அரசாங்கம் ஏற்று பணிவுடன் நிறைவேற்றி தர வேண்டும் என்று கோரிக்கையை அனைவரும் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அரசாங்க சலுகைகளை எளிய முறையில் மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது உறுதுணையாக இருந்த அரசு அதிகாரிகளுக்கும் மிக்க நன்றி இந்த நேரத்திலே அனைவரும் சார்பாகவும் சங்கம் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி.
தமிழக சட்டமன்ற எலெக்ஷன் வருது. நம்ம விஸ்வகர்மா சமுதாயம் சார்பாக கோரிக்கை என்ன கோரிக்கை தமிழக அரசுக்கு, அனைத்து கட்சிகளுக்கும்?
அனைத்து கட்சிகளுக்கும் விஸ்வகர்ம சமுதாயம் ஒரு ஏழ்மையிலே இப்பொழுது தள்ளப்பட்டிருக்கிறது. மிஷினைஸ் காரணமாக கைவினை கலைஞர்களாகிய எங்களுக்கு வாய்ப்பு குறைந்திருக்கிறது. பொருளாதார முன்னேற்றம் பெற தொழில் சார்ந்த இந்த எங்கள் வளர்ச்சிக்கு கைவினை கலைஞர்களாகிய எங்களுக்கு அந்தந்த ஐந்தொழில் செய்யும் விஸ்வகர்மா பிரிவில் உள்ள ஐந்தொழில் செய்யும் எங்களுக்கு ஒவ்வொரு இடத்திலும் தச்சர்கள் தனியாக ஒரு கிளஸ்டர் உருவாக்கி தர வேண்டும். அதே போல ஒரு சிப்காடிலோ சிப்கோலியோ எங்களுக்கு சொந்தமாக தொழில் செய்ய ஐந்தொழில் செய்வதற்கு இடம் ஒதுக்கீடு செய்து தர வேண்டும். அது மட்டுமல்ல, சமுதாயத்திலே அரசியல் பங்களிப்புக்காக எங்கள் சமுதாய மக்கள் யார் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு அளிக்க வேண்டும். நிச்சயமாக வாய்ப்பளிப்பவர்களுக்கு வாய்ப்பு அளிக்க வாய்ப்பு வழங்கப்படும் என்பதை வாய்ப்பு வழங்குபவர்களுக்கு வாய்ப்பளிப்பதற்கு அனைவரும் நாங்கள் ஒத்துழைப்போம் என்பதை பணிவுடன் தெரிவிக்கிறோம்.
எத்தனை சட்டமன்ற உறுப்பினர் எதிர்பார்க்கீங்க? ஏன்னா நம்ம சமுதாயத்துக்கே சட்டமன்ற உறுப்பினர் இதுவரை இல்லை. ஒரே ஒரு சீட்டு தான் ஏடிஎம்கேல கொடுத்தாங்க. இன்னும் வரை எந்த கட்சியில எதுவுமே நம்ம சட்டமன்ற உறுப்பினர் வாய்ப்பே கொடுக்கல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்ட அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல நம்ம சமுதாயத்துல சட்டமன்ற உறுப்பினர்கள் தேவை. நம்ம விஸ்வகர்மா பேரவை சார்பாக கோரிக்கை கண்டிப்பான முறையில் வைக்கணும். ஏன்னா நம்ம சமுதாயத்துல குரல் கண்டிப்பான முறையில சட்டமன்றத்துல ஒலிக்கணும். அதுக்காண்டி கோரிக்கை வைக்கணும். உங்க கோரிக்கை சொல்லுங்க.
எங்களுடைய கோரிக்கை நிச்சயமாக எங்களுக்கு அரசியல் அந்தஸ்து வழங்க வேண்டும், இடம் தர வேண்டும், அரசியல் பங்களிப்பு தர வேண்டும். அதற்காக நாங்கள் எடுத்திருக்கின்ற ஒரு தீர்மானம் இந்த கூட்டத்திலே நிறைவேற்ற இருக்கிறோம். வாய்ப்பு வழங்குபவர்களுக்கே எந்த அரசியல் கட்சி விஸ்வகர்ம சமுதாய மக்களுக்கு வாய்ப்பு வழங்குகிறதோ அவர்களுக்கு சமுதாயத்தின் ஓட்டு வாய்ப்பு வழங்கப்படும் என்பதை பணிவுடன் தெரிவிக்கிறோம்.
நன்றி, வணக்கம்.